வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் மீண்டும் ஆபத்து, மலையக மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் கட்டுமானங்களுக்கு தடை. யாழ்ப்பாணம் கொழும்பு தொடருந்து சேவை குறித்து வெளியான அறிவிப்பு. வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம் வெளிவந்துள்ள அறிவிப்பு. இலங்கையை நோக்கி படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள். மீண்டும் அதிகரிக்கும் நீர்மட்டம், மகாவலி ஆற்றின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்ந்து வான்பாயும் இரணைமடு நீர்த்தேக்கம். தங்க விலையில் இன்று ஏற்பட்ட மாற்றம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கண்டியின் உடுதும்பர பகுதியில் இருநூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி இன்று பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பாக வீடுகளில் இருக்குமாறு நிறுவனம் எச்சரித்துள்ளது. மழை நிலைமை காரணமாக கண்டி மற்றும் நுவரெலிய மாவட்டங்களில் உள்ள எட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு அறிவிப்புகள் விடுக்கப்பட்டுள்ளதாக நிறுவனத்தின் புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்தார். அதற்கமைய கண்டி மாவட்டத்தில் உள்ள தொழுவ, உடுதும்பர, மடத்தும்பர மற்றும் மினிப்பே மற்றும் நுவரெலிய மாவட்டத்தில் உள்ள வலப்பனே, ஹங்குரன்ஹெத்த, நில்தண்டஹின்ன மற்றும் மதுரட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் பெய்த கனமழை காரணமாக பல பகுதிகளில் மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதனால் வீடுகள் மற்றும் கட்டிடங்களில் விரிசல்கள் உள்ள இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வசந்த சேனாதிர பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த இடங்கள் நிலச்சரிவு அல்லது இடிந்து விழும் அபாயம் உள்ளதனால் அந்த இடங்களை தவிர்த்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் பழைய பூங்கா அமைந்துள்ள வீதியில் எந்தவிதமான கட்டுமானங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என யாழ் மாநகர சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு நேற்று மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசா தலைமையில் மாநகர சபா மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது பிரதி முதல்வர் ஈனா தயாளனால் குறித்த பிரேரணை முன்வைக்கப்பட்டது. குறித்த பழைய பூங்கா பகுதியில் ஒரு கட்டடம் அமைவது தொடர்பில் நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நாட்டின் சட்டத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் மதிப்பளிக்கிறோம் என தெரிவித்து தேசிய மக்கள் சக்தியின் பத்து உறுப்பினர்களும் சபையிலிருந்து வெளியேறியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து சபையில் உரையாற்றிய பிரதி முதல்வர் ஈனா தயாளன் சிங்கள மகா வித்தியாலயத்தில் உள்ள இராணுவத்தை வெளியேற்றி அதில் உள்ளக விளையாட்டு அரங்கை அமைக்கலாம் என யோசனை ஒன்றினை சபையில் முன்வைத்தார். குறித்த கருத்தினை சபையில் இருந்த அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டதுடன் சபையில் பிரசன்னமாகியிருந்த ஏனைய அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பிரேரணைக்கு தமது ஆதரவினை தெரிவித்ததை அடுத்து சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வடக்கு மார்க்கத்திற்கான தொடருந்து சேவைகள் அடுத்த வருடம் ஜனவரி முதலாம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த தொடருந்து சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பான கால அட்டவணையை பிரதி அமைச்சர் இன்று நாடாளுமன்றில் தெரிவித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவரது அறிவிப்பின்படி டிசம்பர் இருபது முதல் பதுளை அம்பேபுஸ்ஸ இடையிலான மலையக தொடருந்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஜனவரி ஒன்று முதல் தொடருந்து சேவைகள் வடக்கு மார்க்கமாக காங்கேசன்துறை வரை நீடிக்கப்படும். புத்தளம் தொடருந்து மார்க்கத்தின் சேவைகள் சிலாபம் வரை விரிவுபடுத்தப்படும். மட்டக்களப்பு தொடருந்து மார்க்கம் முழுமையாக திறக்கப்பட்டு தொடருந்து சேவைகள் வழமைக்கு திரும்பும். பிப்ரவரி ஒன்று முதல் மன்னார் மற்றும் தலைமன்னார் நோக்கிய தொடருந்து சேவைகள் முழுமையாக இயங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைய அனர்த்தங்களால் தொடருந்து பாதைகளில் ஏற்பட்ட பாதிப்புகளை சீரமைக்கும் பணிகள் போர்க்கால அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்த பின்னரே இந்த சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலத்திட்டத்தின் ஒரு பகுதியினருக்கான பணம் இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக அஸ்வெசும நலன்புரி சபை அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த நலத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ள குடும்பங்களின் முதியோர் உதவித்தொகை கொடுப்பனவே இவ்வாறு வைப்பிலிடப்பட்டுள்ளது. பயனாளி குடும்பங்களில் வசிக்கும் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான டிசம்பர் மாத கொடுப்பனவு வங்கிகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. டிசம்பர் மாதத்திற்கான முதியோர் கொடுப்பனவு ஏற்கனவே வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தகுதியுள்ள பயனாளிகள் இன்று முதல் தங்களது அஸ்வெசும வங்கி கணக்குகள் ஊடாக இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என அஸ்வெசும நலன்புரி சபை அறிவித்துள்ளது. டிசம்பர் மாதத்தின் முதல் இரண்டு வாரங்களில் தொண்ணூறாயிரத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த காலப்பகுதிக்குள் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரத்து நூற்று ஐம்பத்து ஆறு ஆகும். நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தின் மத்தியிலும் சுற்றுலா பயணிகளின் வருகை தருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் பதினான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் தொன்னூற்று மூவாயிரத்து முப்பத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மனி, சீனா உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதற்கமைய இவ்வருடம் ஜனவரி முதலாம் திகதி முதல் டிசம்பர் பதினான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்துள்ள மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு ஆகும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. தற்போது நாட்டில் நிலவும் பலத்த மழை காரணமாக விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்பே ஆகிய நீர்த்தேக்கங்கள் ஏற்கனவே வான்பாய ஆரம்பித்துள்ளதாக மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரிக்கக்கூடும் என்பதனால் அதனை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்குமாறு அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் ஹலாவெவ வடிநிலத்திற்குட்பட்ட கலாவெவ மற்றும் கந்தலாய் நீர்த்தேக்கங்கள் ஏற்கனவே வான்பாய்ந்து வருவதாகவும் போவதென்ன இப்பன் கட்டுவ, மொரககந்த மற்றும் களுகங்கை ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகபட்ச மட்டத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மாதுரு ஓயா நீர்த்தேக்கமும் அதிகபட்ச நீர்மட்டத்தில் உள்ளதனால் அந்த நீர்த்தேக்கமும் விரைவில் வான்பாயக்கூடும் என மகாவலி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கண்டி உடுதும்பர பகுதிக்கு இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தென்படும் இடங்களில் மண் சரிவு அபாயம் காணப்படுவதாகவும் அப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து தமது உயிரை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி இரணைமடு நீர்த்தேக்கம் தொடர்ந்தும் நிரம்பி வழிந்து வருவதாக கிளிநொச்சி மாவட்ட பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழை காரணமாக கிளிநொச்சி இரணைமடு நீர்த்தேக்கத்தின் நீர் கொள்ளளவு முப்பத்து ஏழு அடி ஒன்பது அங்குலமாக அதிகரித்துள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இரணைமடு நீர்த்தேக்கத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் நீர்த்தேக்கத்தின் நீர் கொள்ளளவு அதிகரித்து வருவதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த நீர்த்தேக்கத்தின் பதினான்கு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் ஆறு வான்கதவுகள் சுமார் ஒரு அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய எட்டு வான்கதவுகள் சுமார் ஆறு அங்குலம் வீதம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் கிளிநொச்சி நீர்ப்பாசன அலுவலகம் தெரிவித்துள்ளது. இரணைமடு நீர்த்தேக்கத்தின் வான்மட்டம் முப்பத்து ஆறு அடி என்றும் மாவட்ட நீர்ப்பாசன அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இரணைமடு மற்றும் அக்கராயன் குளத்தை அண்மித்த பகுதிகளில் வாழும் நன்னீர் மீன்பிடியை ஜீவனோபாயமாக கொண்ட மீனவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நேற்றைய கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். அவர்களுக்கு சொந்தமான பத்துக்கும் மேற்பட்ட வள்ளங்கள் காணாமல் போயுள்ளன என்றும், எனவே இவ்விடயங்களை கருத்தில் கொண்டு அவர்களின் வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கக்கூடிய உரிய வழிமுறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் வெள்ள நீரினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட நிலையில் போக்குவரத்து பயன்படுத்தப்பட முடியாத நிலையில் காணப்படும் பல்லவராயன்கட்டு, கிராஞ்சி போன்ற வீதிகளை உடனடியாக சீரமைக்கும் பணிகளை முன்னெடுக்குமாறும் புனரமைப்புக்கான பணிகள் தாமதப்படும் வீதிகள் தொடர்பிலும் ஆளுநரது கவனத்திற்கு கொண்டு சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. நேற்றைய விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலையானது சற்று குறைவடைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை ஆயிரத்து எழுநூறு ரூபாவினால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் தற்போதைய தங்க நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து நாற்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஒன்பதாயிரத்து நூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மீண்டும் ஆபத்து, மலையக மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் கட்டுமானங்களுக்கு தடை. யாழ்ப்பாணம் கொழும்பு தொடருந்து சேவை குறித்து வெளியான அறிவிப்பு. வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம் வெளிவந்துள்ள அறிவிப்பு. இலங்கையை நோக்கி படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள். மீண்டும் அதிகரிக்கும் நீர்மட்டம், மகாவலி ஆற்றின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்ந்து வான்பாயும் இரணைமடு நீர்த்தேக்கம். தங்க விலையில் இன்று ஏற்பட்ட மாற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.